சிலர் முகத்தை மூடிக்கொண்டுதான் வெளியே செல்லணும் என்று கூறி அதற்குண்டான ஹதீஸ்களை கூறுகின்றனர். மற்றும் சிலர் முகத்தை மூடக்கூடாது என்று கூறி அதற்குண்டான ஹதீஸ்களையும் கூறி வருகின்றனர். இவ்விரு கருத்துகளில் எந்த கருத்து சரியானது? தயவு செய்து விளக்கம் தரவும்.
பெண்கள் வந்து முகத்தை மறைத்து கொண்டுதான் போக வேண்டும் அப்படின்னு ஒரு சாரார் என்ன செய்யறாங்க, சொல்லிட்டு வர்றாங்க. இன்னொரு சாரார் என்ன பண்றாங்கன்னா, பெண்கள் வந்து முகத்தை மறைக்க தேவையில்லை, மறைக்க கூடாது என்று ஒரு கருத்தும் இருக்கிறது. இந்த ரெண்டுல எது சரியானது? முகத்தை மறைக்கணும் என்பது சரியானதா, முகத்தை மறைக்க கூடாது என்பது சரியானதா என்று நம்ம பார்ப்பதாக இருந்தால், இதுக்கு நம்ம எங்க போயிடணும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்க அதைத்தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அது இல்லாம அவங்கவுங்க இஷ்டத்துக்கு என்னதையாவது சொன்னாங்கன்னு வைங்க, அதை நம்ம ஆதாரமா எடுத்துக்கொள்ள கூடாது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல வந்து பெண்கள் முகத்தை மறைக்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டு இருந்ததா? அவங்க முன்னாடி வந்த பெண்கள் எல்லாம் முகத்தை மறைத்தவர்களாகத்தான் வந்தார்களா அப்படின்னு நம்ம தேடி பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி பெண்கள் வரும்போது முகத்தை மறைக்காம வந்து இருந்தால் நம்மளும் மறைக்க கூடாது. ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லாத ஒன்றை போய் நம்ம செய்ய முடியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மார்க்கம் வந்து முழுமையாகி விட்டது. இப்ப நம்ம பார்க்கிறோம், முகத்தை மறைக்காமல் பெண்கள் வந்திருக்கிறாங்க என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் கிடைக்கிறது. இப்ப உதாரணமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னாங்க, ஆண்களும் பெண்களும் இருக்கிற ஒரு சபையில உரை நிகழ்த்தும் போது சொன்னார்கள், நரகத்துல வந்து நான் பெண்களை அதிகமாக பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு பெண்மணி எழுந்து கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? அது ஏன் நாங்க மட்டும் நரகத்து ரொம்ப போகணும், ஆம்பளை மட்டும் கம்மி நாங்க மட்டும் ரொம்பவா அப்படின்னு அந்த அம்மா என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, எல்லாரும் ஆம்பளை பொம்பளை எல்லாரும் ஒரே மாதிரி தான் தப்புகளை கலந்துதான் செய்யறீங்க, அவன் செய்யற மாதிரி தான் நீங்களும் செய்றீங்க, நீங்க செய்யற மாதிரி தான் அவங்க செய்றீங்க. ஆனா உங்கள்ட்ட எக்ஸ்ட்ரா ஒரு கூடுதலா ரெண்டு தன்மை இருக்கிறது, ஆம்பளைட்ட இல்லாத ரெண்டு தன்மை உங்கள்ட்ட அதிகமா இருக்கிறதுனால அது ஆம்பளைட்ட கிடையாது, அதனால நீங்க கூடுதலா நரகத்துக்கு போறீங்க அப்படிங்கிறாங்க. அது ரெண்டு தன்மை என்னன்னு கேட்டா, தக்ஃபுர்னல் அஷீர ஓ துக்ஸிர்னல் லஅன, நீங்க வந்து ரொம்ப சபிக்கிறீங்க. ஆம்பளை என்ன செய்வான், சண்டை வந்தா போடா முட்டா பையலன்னு திட்டுவான். பொம்பளை எப்படி திட்டும், நாசமா போ, அதாவது சாபம் விடுறது. ஆம்பளை வந்து என்ன செய்வான்னா சாபம் விட மாட்டான், தொலைஞ்சு போ, உருப்படாம போ, ஒண்ணும் இல்லாம போ அப்படி நம்ம சொல்ல மாட்டோம். நம்ம என்ன செய்வோம், நம்ம கருத்தா சொல்லுவோம். சாபமா போறதுன்னா அல்லாஹ்வுடைய வேலை அது. ஒருத்தன் அழிஞ்சு போ, நாசமா போ, உருப்படாம போ, ஒண்ணுக்கும் உதவ மாட்டேன், இப்படி எல்லாம் எதிர்காலத்துல உள்ளதை வைத்து இப்படி ஆயிருவேன் அப்படி ஆயிருவேன், நல்லா இருக்க மாட்டேன், நாசமா போயிருவேன், தாலி அறுப்பா, எல்லாமே அது மாதிரி சாபம் தான். பொம்பளையுடைய ஏச்சி பேச்சு சண்டைகளை பயன்படுத்துற அம்புட்டு பெத்த பிள்ளைய கூட என்ன செய்யறது, இப்படி எல்லாம் திட்டுறதுக்கு மாடு எரும மாடு மேய்க்க உதவ மாட்டேன், அதுக்கு உதவ மாட்டேன், இதுக்கு உதவ மாட்டேன், இந்த மாதிரி எல்லாம் என்ன செய்வாங்க, கழிச்சல்ல போய்வ. அதெல்லாம் திட்டு, இதெல்லாம் சாபம் தானே. அதே கழிச்சல்ல போக சொன்னீங்க, கழிச்சல்ல போனா செத்து போன அர்த்தம், அதை பேதியில போறதுன்னு அர்த்தம், பேதியில போ அப்படி சொல்லக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க. ஆம்பளைகள் போய் என்னதான் கோபம் வந்தாலும் என்னமா சண்டை வந்தாலும் அந்த ஆளை திட்டுவாங்களே தவிர நீ உருப்படாம போ உனக்கு அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. ஆம்பளை ஊர் ஆம்பளை கூட சாபம் போட மாட்டான். என்ன செய்வான்? திட்டுவான். மடப்பையில முட்டா பையில பைத்தியக்காரன் கிறுக்கு பையில இப்படி திட்டுவான். இவன் செய்யறது எதிர்காலத்துல உள்ளது பேசுவாங்க பெண்கள், நீ அப்படி ஆயிருவே, நீ இப்படி ஆயிருவே, நீ இப்படி ஆக மாட்ட. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தன்மை. இது அல்லாஹ்வுடைய தன்மையை நீங்க சொந்தம் கொண்டாடுறீங்க பாத்தீங்களா? சாபத்தை அதிகமா செய்யறீங்கல்ல. ஒன்னு ரெண்டு பேர் இருப்பான், அதுக்காண்டி இல்லைன்றது என் புருஷன் சொல்லுவாருன்னு கேட்டக்கூடாது. ஒன்னு ரெண்டு இப்படி இருக்கு வணங்குதா? நான் சொல்றது பெரும்பான்மையா, பெரும்பான்மையா ஒன்னு ரெண்டு ஆம்பளை அப்படி இருப்பான், பெரும்பான்மையா கொஞ்சம் பொம்பளைங்க அப்படி இல்லாம இருப்பாங்க. அதிகமான பெண்கள் இப்படி இருக்கிறாங்க, அதிகமான ஆண்கள் இப்படி இருக்கிறாங்க. இதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இது உங்கள்ட்ட கூடுதலா இருக்குங்கிறாங்க. அடுத்து என்னன்னு கேட்டா, தக்ஃபுர்னல் அஷீர, கணவனுக்கு நன்றி கெட்டு நடக்கிறீங்க. ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவ தன்னுடைய சாப்பாட்டு கூட உழைக்க வேண்டிய தேவையில்லைன்னு இந்த சமுதாயம் அமைத்து வைத்திருக்கிறது. உங்களுடைய உணவு உடை எல்லாத்துக்கும் அவன் தான் பொறுப்பாளி. எந்த அளவுக்கு அவன் பொறுப்பாளியா இருக்கிறான்? இந்த மனைவிமார்கள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவன் தன்னுடைய இளமையை எல்லாத்தையும் தியாகம் பண்ணி வெளிநாடுகள்ல போய் அரபுகள்கிட்ட அடிமையா இருந்து ஒட்டகம் மேய்ச்சி ஹோட்டல்ல சர்வர் வேலை பார்த்து, ரோடு போடுற வேலை பார்த்து, கிளீனிங் வேலை பார்த்து, இப்படி அந்த பாலைவனத்துல மண்டையை வெடிக்க செய்யற வெயில்ல எல்லாம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அவ்வளவு பணத்தை அவன் அனுப்புறான். அப்படி அனுப்பக்கூடிய ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு நேரத்துல உன்னை தரலன்னு வைங்க, ஆமா என்ன செஞ்சு கிழிச்சிட்டியன்றுவாங்க. ரசூல் அப்படி சொல்றாங்க, காலமெல்லாம் ஒருத்திக்கு நீ உதவி செய்து விட்டு ஒரு தடவை இல்லைன்ட்டு என்று சொன்னா உன்கிட்ட இருந்து நான் ஒரு நன்மையும் அடையலையன்றுவா பொம்பளை. இது அதிகமான பொம்பளை அப்படி இருக்குது. தந்ததெல்லாம் நினைச்சு பார்க்கணுமா இல்லையா? இந்த வருஷம் பெருநாளைக்கு ஒழுங்கா எடுத்து தரலன்னா இருபத்தஞ்சு வருஷம் எடுத்து தந்திருப்பான்ல, பத்து வருஷம் எடுத்து தந்திருப்பான்ல, இருக்கும்போது தந்தான, வேற யாரு கொண்டே கொடுத்தான்? அவன் வாங்குற சொத்தெல்லாம் பொண்டாட்டி பேருக்கு வாங்குறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறான். அவன் சம்பாரிச்சு அவன் கையில வச்சுக்கிறாம மனைவி பேர்ல இருக்கிறான். நகை நட்டுலாம் வாங்கி போடு, நகை நட்டுங்கிற ஒரு அலங்கார பொருளா, சொத்து இல்லையா அது? நகை நட்டுகள்லாம் வாங்கி போடுறான், அதெல்லாம் என்னது? அதெல்லாம் பெரிய ப்ராப்பர்ட்டி. அந்த மாதிரிலாம் கணவன்மார்கள் செய்யறாங்களேன்னு ஒரு நன்றியோடு இருக்கணுமா இல்லையா? இது ரொம்ப நன்றி கெட்டத்தனம் வந்து ரொம்ப பெண்கள்கிட்ட குறைவா இருக்குது ரசூலுல்லாஹ் சொன்னது என்று சொல்லிவிட்டு, இந்த ரெண்டு நாள் தான் நீங்க ஜாஸ்தியா போயிடுறீங்க நரகத்துக்கு. மத்ததெல்லாம் வந்து தொழுவை எடுத்துக்கிட்டா இவன் இவங்கேயும் தொழுவாத இருப்பான், அங்கேயும் தொழுவாத இருப்பான், இங்கேயும் கோல் சேர்றோமே அங்கேயும் கோல், இப்படி எல்லாம் இருப்பீங்க. மற்ற தப்புகள் எல்லாம் இங்கிட்ட அங்கிட்டும் கலந்து இருக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்துல உங்களை ஃபீட் பண்ண முடியாது யாருக்கும் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, இது மேட்டர் இல்ல. இந்த சம்பவத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஒரு பொம்பளை கேள்வி கேட்டாங்கல்ல, அந்த பொம்பளைய பத்தி அந்த ஹதீஸ்ல வர்ணிக்கப்படுது. எப்படி வர்ணிக்கப்படுது? ஒரு பெண்மணி எழுந்தார், அவருடைய முகம் கருப்பாக இருந்தது, கண்ணமெல்லாம் கருப்பாக இருந்தது. கண்ணம் கருப்பாக இருந்த ஒரு பெண்மணி எழுந்து இந்த கேள்வியை கேட்டார் அப்படின்னு வருது. கண்ணம் கருப்பா இருக்குன்னு எப்ப சொல்ல முடியும்?
மூஞ்சி திறந்து தானே சொல்ல முடியும். ஆண்கள் இருக்கிற சபை, பெண்கள் இருக்கிற சபை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மாதிரி மக்களுக்கு பயான் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சபை. இப்படி வச்சுக்கிறீங்களேன், இப்படி இருக்குது. இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன். இப்ப நம்ம எல்லாருமே பாக்குறோம், அந்த ஒரு பெண்ணுடைய முகம் கருப்பா இருக்கு, கன்னம் கருப்பா இருக்குது. கன்னம் கருப்பாக இருக்கிற ஒரு பெண்மணி எழுந்து இப்படி கேள்வி கேட்டார், நாங்க மட்டும் எதுக்கு நரகத்துக்கு அதிகமா போகணும் என்று கேள்வி கேட்டார்னு வருது. இதுல நம்ம என்ன விளங்குறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்க முன்னிலையிலும் அங்கே இருந்த ஆண்கள் முன்னிலையிலும் பெண்கள் முகத்தை மூடிக்கொண்டு வரவில்லை. இது தவறா இருந்தா முத மூஞ்ச மூடுன்னு இருப்பாங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? நீ என்ன கேள்வி கேட்க வந்துட்ட? அதாவது கேள்வி கேட்காட்டா கூட இந்த பொண்ணு வந்து முகத்தை திறந்துகிட்டு இருந்து ரசூலுல்லாஹ் கவனிக்கலன்றலாம். கேள்வி கேட்டா கேட்டாலும் பார்த்தனாவும் கேள்வி கேட்டாங்கன்னா அனைவருடைய கவனம் அங்க திரும்பிடும், கேமரா பூரா திரும்பிடும். அப்ப நம்ம எல்லாருடைய கண்கள் அங்க பார்க்கக்கூடிய நேரத்துல அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்கல்ல, கேள்வி கேட்கிறாள பார்த்தானே பதில் சொல்லுவாங்க. என்னம்மா நீ கேள்வி கேட்க எழும்பிட்டு நீ மூஞ்ச பூதம் மூடாம வந்திருக்கிற அப்படின்னு கேட்டாங்களா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை திறந்திருக்கிற ஒரு பெண் கேள்வி கேட்கும் பொழுது அது ஒரு தவறாக இருந்தால் அதை கண்டிச்சிருப்பாங்களா இல்லையா? அதை கண்டிக்கல. உதாரணத்துக்கு ஒரு சம்பவம். அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு அங்கீகரிச்ச ஒன்றை போய் நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை மாத்துறதுக்கு நினைக்க கூடாது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜில ஹஜ்ஜி போய் கொண்டிருக்கும் பொழுது அவங்க பின்னாடி வந்து அவங்க சின்னத்தாவுடைய சின்ன வாப்பாவுடைய மகன் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ்ங்கிறவரை, அப்பாஸுடைய மகனை என்ன செய்யறாங்க, ஒட்டகத்துல பின்னாடி ஏத்தி வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்துல ஓட்டுறாங்க, டபுள்ஸ். பின்னாடி யார் இருக்கிறா? அவங்களுடைய தம்பி இருக்கிறார், சின்ன அப்பா மகன் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் இருக்கிறார். இப்படி போயிட்டு இருக்கிறாங்களா? அப்ப வந்து எதிர்த்தாப்புல ஒரு இள இளம் பெண், அந்த ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, இளமையான அழகு படைத்த பேரழகு படைத்த ஒரு பெண் வந்து எதுக்க வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி போறாங்க, எதுக்கு யார் வர்றா? அந்த ஹதீஸ்ல அவர் அறிவிக்கிறார், அழகான பேரழகு படைத்த ஒரு பெண் வர்றார். வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு இதை கேள்வி கேட்கிறாங்க. ஹஜ் சம்பந்தமா அந்த அம்மா கேள்வி கேட்டுட்டு அப்படி போறாங்க. போனா இவர் இருக்கார்ல பின்னாடி இருக்கிறவர் யார்? ரசூலுல்லாஹ்வுடைய தம்பி. அவர் என்ன செய்யறார்? அந்த பொம்பளை திரும்பி திரும்பி பாக்குறாரு. சஹாபி தான், சஹாபினால ஆம்பளை ஆம்பளை தானே, சஹாபியா இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான், சரியா? அப்ப அவர் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி இருக்கும் பொழுது அவர் என்ன செய்யறாரு? அந்த பெண் அவ்வளவு அவ்வளவு அழகா இருந்ததுனால அவர் திரும்பி திரும்பி பாக்குறாரு. ரசூலுல்லாஹ்வுக்கும் தெரியும்ல இவர் இப்படி பண்ணுவாரு தெரியும். என்ன செய்யறாங்க? திரும்பி பார்த்தா தலை அங்க இருக்குது. உடனே என்ன செய்யறாங்க? புடிச்சு தலையை திரும்பி இங்கிட்டு திருப்புறாங்க. ஒட்டகத்துல இருந்துகிட்டு தலையை திருப்பி இந்த பக்கம் திருப்புறாங்க, என்னங்க பாக்குறேன்னு சொல்லிட்டு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பெண்ணு வர்றாங்க, இது கடைசியில ஹஜ்ஜிங்கிறது கடைசியில் நடக்கிறது. அப்ப கடைசி காலத்துல மாத்தப்பட்டுச்சுன்னா சொல்ல இயலாது. அப்ப ஹஜ்ஜி கால கடைசி காலத்துல வரும் பொழுது அழகான பெண் வர்றாங்க. அந்த பெண்ணு இளம் பெண் என்று வருகிறது, பேரழகு படைத்த பெண் என்று வருகிறது. அந்த பெண்ணுடைய அழகு இவரை ஈர்த்து விட்டது என்று வருகிறது. திருப்பி திருப்பி பார்க்கிற அளவுக்கு இருந்திருக்காருன்னு விளங்குகிறது. அப்ப மூஞ்சி மூடிக்கிட்டு போயிருந்தா என்னத்தை போய் பார்க்க போறாரு அவர்? ஏன் திரும்பி பார்க்கிறாரு? மோச்சே எல்லாத்தையும் மூடிக்கிட்டு போனா என்னத்தை போய் பார்ப்பாருங்க? அது பெண்ணு அழகின்னு எப்படி தெரியும்? அழகு படைத்தவன் என்ன தெரியும்? கண்ணு மட்டும் காட்டிக்கிட்டு போனா அழகு படைத்தவன் கண்டுபிடிக்க முடியுமா? அப்ப அந்த ஹதீஸ் அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவர் என்ன செய்யறாரு? அழகான பெண்ணு, ரொம்ப இளம் இளம் பெண்ணு வேற, இளம் பெண்ணுலாம் சொல்றாருந்தா என்ன செய்யும்? சுருக்கம் இருக்கும், அதுல மூஞ்ச பார்த்தானே சொல்ல முடியும். அது முகத்துல சுருக்கம் எல்லாம் இல்லாம அதெல்லாம் இருக்கிற வச்சுதான் என்ன செய்யறாரு அப்படிலாம் சொல்றாரு. அப்ப இதுல நம்ம என்ன வழங்குறோம்? இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த முகத்தை மூடிக்கொள்ளக்கூடிய ஒரு மேட்ரு வந்து அவங்க வந்து காலத்துல இருக்கல. அப்படி மார்க்கத்துல இன்னும் சொல்ல போனா இப்ப ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு கட்டளை இருக்கிறது. நீங்க வந்து உங்களுடைய வெளியே போகக்கூடிய நேரத்துல உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள். குல்லில் மூமினீன யகுல்லு மின் அபுசாரிஹிம், மூமினான ஆண்கள் வந்து தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறு நபியை நீங்கள் கட்டளை இடுங்கள். வெளியே போறோம், ரொம்ப அழகான ஒரு பெண்ணு வருது, இப்ப தேவைக்கு இப்படி கூட்டத்துல பாக்குறது இப்படி பாக்குறது சாதாரண பார்வை, இது வேற விஷயம். அப்படி கூர்ந்து ஒத்துக்கிட்டு பாக்குறதுங்கிறது அது ஒரு தப்பான பார்வை. அந்த மாதிரி பாக்குறத வந்து கூடாதுன்னு என்ன செய்யறான் அல்லாஹ்? பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கன்னு கட்டளையிடுறான். எல்லாரும் மூஞ்ச போத்திக்கிட்டு வந்தா எதுக்கு போய் தாழ்த்தணுங்கிறான்? எதுக்கு வர்றாங்க? அம்புட்டு பேரும் மூஞ்ச மூடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க, நம்ம எதுக்கு போட்டு பார்வையை தாழ்த்தணும்? பாக்குறதுக்கு என்னமோ இருக்க போய் தானே தாழ்த்த சொல்றாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்? பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் சொன்னாலே என்ன அர்த்தம்? பாக்குற விஷயம் அங்க இருக்கத்தான், நீ மூஞ்ச திறந்து தான் வருவாங்க, நீ இந்த அங்க பார்வையை தாழ்த்தி கொள்ளணும், வேற மாதிரி தடம் போடலாமே. ஆம்பளைக்கும் இருக்கு பொம்பளைக்கும் சொல்லப்படுது. அப்ப குல்லில் மூமினாத்தி யகுலுன்ன மின் அபுசாரிஹின்ன, மூமினான பெண்களும் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறு நபியை நீங்கள் கட்டளையிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப ஆம்பளைக்கு இப்படி கட்டளை, பொம்பளைக்கு இப்படி கட்டளை என்று சொன்னா, அப்ப ஆம்பளையும் மூஞ்சியை திறந்துட்டு வர்றதுனால பொம்பளை பாக்குறா, பொம்பளையும் வேற மாதிரி பாக்குற மாதிரி என்ன வந்தால் தலையை தாழ்த்திக்க. ஆம்பளை வந்து ஒரு பெண்ணை பார்க்கும்போது வேற மாதிரி என்ன வர்ற மாதிரி இருந்தா பேசாம தலையை தாழ்த்திக்க, பார்வை கீழே போடு என்று அல்லாஹ் திருமறையில கட்டளை இடுகிறான். அப்ப ஏன் இந்த மாதிரி எல்லாரும் மூஞ்ச மூடிக்கிட்டு இருந்தா எப்படி இது இந்த ஆர்டர் எப்படி வரும்? அது ஒண்ணு விஷயத்தை விலகி கொள்ளணும். அதே மாதிரி வந்து ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து தொழுகைக்கு போவோம், எல்லா தொழுகையிலையும் பங்கெடுத்துக் கொள்வோம் பள்ளிவாசலுக்கு. பள்ளிவா அப்ப திரை கூட போடுற வழக்கம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஆண்கள் முன் வரிசையில் இருப்பாங்க, பெண்கள் பின் வரிசையில் இருப்பாங்க, ரெண்டுக்கு மத்தியில திரை கூட போட மாட்டாங்க. அந்த மாதிரி நாங்கள் கலந்து கொள்வோம். சுபுகு நேரத்துல ஆயிஷா நாயகி சொல்றாங்க, சுபு தொழுகைக்கு நாங்கள் எப்ப தொழுவோம் தெரியுமா?
சுபுஹ் தொழுகையுடைய நேரம் வந்து மொத்தம் எண்பது நிமிஷம் இருக்குங்க. சுபுஹ் தொழுகை எப்ப வருதுன்னு கேட்டா சூரியன் உதிக்குதுல, சூரியன் உதிப்பதற்கு எண்பது நிமிஷத்துக்கு முன்னாடியே சுபுஹ் வந்துவிடும். சூரியன் ஆறு மணிக்கு உதிக்குதுன்னு சொன்னா எத்தனைக்கு வந்துடும்? நாலு நாற்பதுக்கே வந்து சுபுஹ் வக்து வந்துடும். எண்பது நிமிஷம், ஒரு மணி நேரமும் இருபது நிமிஷமும். அப்ப நாலு நாற்பதுல இருந்து ஆரம்பிச்சு ஆறு சூரியன் உதிக்கிற வரைக்கும் நீங்க என்ன செய்யலாம்? தொழுது கொள்ளலாம். ஒரு நாளைக்கு சூரியன் உதிக்கிறத பாத்துக்கிறங்க, அதுல இருந்து எண்பது நிமிஷத்தை முன்னாடி போயிருங்க. அந்த எண்பது நிமிஷமும் சுபுஹுடைய நேரம், அவ்வளவு பெரிய நேரம் இருக்கிறது. ஆனாலும் சிறந்தது என்னவென்று சொன்னால் அவ்வளவு நேரத்துக்கு லேட் பண்ணாம கொஞ்சம் இருட்டோடையே தொழுகணும். இருட்டோட வக்து வந்துதான், சுபுடைய வக்து வந்துடும், ஆனா கொஞ்சம் இருட்டா இருக்கும். அந்த மாதிரி தொழுவதான் சிறந்ததுன்னு நம்ம மார்க்கத்துல இருக்கிறது. அது ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்களோட சேர்ந்து சுபுஹ் தொழுகை தொழுது விட்டு நாங்க வெளியே வருவோம். வெளியே வந்தால் இருட்டா இருக்கிற காரணத்தினால நாங்கள் யார் என்று பார்ப்பவர்கள் கண்டுபிடிக்க இயலாது அப்படிங்கிறாங்க. இருட்டா இல்லாட்டி கண்டுபிடிக்க இயலும். கண்டுபிடிக்க இயலும்னா எதை வச்சு கண்டுபிடிக்க இயலும்? மூஞ்சி வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. ஒரு ஆளு இன்னார் தாண்டி எதை வச்சு கண்டுபிடிக்கிறது? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நாங்க தொழுதுட்டு வருவோம்ல, வரும்போது நிலம் தெளிஞ்சு வெள்ளையா இருந்துச்சுன்னு வைங்க, அப்ப இது பாத்திமா இது ஆயிஷான்னு கரெக்டா என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லாம இருட்டா இருந்துச்சுன்னு வைங்க, நீங்க முகத்தை திறந்துட்டு வந்தாலும் யாருன்னு கண்டுபிடிக்க இயலுமா? அப்ப ஆயிஷா நாயகி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நாங்கள் மினல் கலசி, இருட்டின் காரணமாக அந்த பெண்கள் யார் என்று கண்டுபிடிக்க முடியாது. ஒரு நாலு நாற்பதுக்கு வக்து வந்துருச்சுன்னு வைங்க, நாலு ஐம்பது அஞ்சுக்குள்ள தொழுதுருவோம், ஆறு வரைக்கும் இழுத்துட்டு போக மாட்டோம், வெளிச்சம் வர்ற அளவுக்கு நாங்கள் இழுக்க மாட்டோம். அப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தொழுது இருக்கிறோம். அப்ப இதுல என்ன விளங்குது? பெண்கள் வந்து முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வரல, இருட்டுனால அவங்க யாருன்னு தெரியாம போயிடுச்சே தவிர வெளிச்சம் இருந்தால் யாருன்னு தெரிஞ்சிருப்பாங்க. வெளிச்சம் இருந்தால் யாருன்னு எப்படி தெரியும்? மூஞ்சி இருக்க போய் தான் மூஞ்சியை காட்டினாலும் தெரியுது. இதான் மேட்ரு. அதனால மார்க்கத்துல வந்துங்க முகத்தை மறைக்கணுங்கிறது, மறைக்கணும்னு சொல்லவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சம்பந்தப்படுத்தி ஒரு ஆதாரம் காட்டுறதே கிடையாது, ஒரு ஆதாரம் கூட கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்கன்னு ஆதாரம் காட்டுறது இல்ல. ஆயிஷா நாயகி போவாங்க, ஆம்பளைய கண்டா அப்படி விசிறி வச்சு மறைச்சிக்கிடுவாங்க. ஆம்பளைய போனோன்னு என்ன செய்வாங்க, விசிறி எடுத்துக்கிடுவாங்கன்னு ஒரு செய்தியை காட்டுவாங்க. இதெல்லாம் ஒரு ஆதாரமா? இது ரசூல்லா பார்த்தாங்களா? ரசூல்லா இதை அங்கீகரிச்சாங்களா? நபிகள் நாயகத்துக்கு சம்பந்தம் இருக்குதா? அப்படியே இருந்தாலும் ஆயிஷா நாயை பத்தி அந்த ஒரு சம்பவம் வர்றது மாதிரி மாற்றமாவும் வருதே. போர்க்களத்துக்கு தலைமை தாங்கி போய் யுத்தத்துக்கு போயிருக்கிறாங்களே, மாத்தி நடந்திருக்கிறாங்களே. அதனால ஆயிஷா நாயகி சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்றதை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்துச்சா இல்லையா? பள்ளிவாசல் போய் தொழுதது எப்ப? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் செஞ்சாங்கன்னு சொன்னா அவங்களுடைய அங்கீகாரம் அதுக்கு இருக்குது. இதன் நுழைஞ்சிட்டோமே ஆனால் முகத்தை மறைக்கிறது என்பது வேற எப்படியோ இந்த மார்க்கத்துல வந்து நுழைஞ்சிருக்குது. அப்படி ஒரு கலாச்சாரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்டாக்கல ஃபர்ஸ்ட் விளங்கிக் கொள்ளணும். ரெண்டாவது, இன்னொன்னு கவனிக்கணும், மார்க்கத்துல வந்து ஒரு அனுமதி பேச்சுக்கு வச்சுக்கிறோம், முகத்தை மூடுவதும் அனுமதின்னு வச்சுக்கிடுவோம். அனுமதியா வச்சுக்கிட்டா கூட இன்னைக்கு அதை செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது? அனுமதிக்கப்பட்ட காரியங்கள் வந்து ஒரு கேடு தருதுன்னு வைங்க, கேடு ஏற்படுத்தினால் அதை நம்ம விட்டுருவோம். உருளைக்கிழங்கு அனுமதிக்கப்பட்டது தானே, வாய் உற்றப்புல உள்ளவனுக்கு அனுமதி இருக்கா? அது அனுமதிக்கப்பட்டதுதான்ப்பா, நீ வாய் உற்றப்புல் இருக்குது, நீ சாப்பிடக்கூடாதுன்னு சாப்பிடக்கூடாதா இல்லையா? இறைச்சி வந்து அனுமதிக்கப்ப ஆட்டு இறைச்சி அனுமதிக்கப்பட்டதுதான், அது கொலஸ்ட்ரால் ஏறி போய் கிடக்கிறவனுக்கு அனுமதிக்கப்படுமா? அது அனுமதிக்கப்பட்டதா இருந்தாலும் உனக்கு ஒத்துக்கிறாதுல, நீ சாப்பிடக்கூடாதுல, உன்னை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாலும் டாக்டர் ஏன் சாப்பிடறேன்னு கேட்கறமா இல்லையா? அப்ப நம்ம இன்னைக்கு பாக்குறோம், முகத்தை திறந்து இருப்பதில் கேடு ஜாஸ்தியா, முகத்தை மறைப்பதில் கேடு ஜாஸ்தியா என்று பார்த்தால் முகத்தை மறைக்கிறது மாதிரி ஒரு கேடு எதுவுமே கிடையாது. ஏன்? ஒரு மனிதன் வந்து ஆணோ பெண்ணோ அவன் நல்லவனா இருக்கிறது வந்து அல்லாவுக்கு பயந்து நல்லவனா இருக்கிறது ரொம்ப ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் இருப்பார்கள். மற்றபடி ஏன் நல்லவனா இருக்கான்னு கேட்டா சமுதாயத்துக்கு பயந்துதான் நல்லவனா இருக்கிறான். ஒரு மனுஷன் வந்து ஒழுக்கமா நல்லவனா இருக்கிறான், அது காரணம் என்ன? இந்த வாப்பா இருக்காரு, அண்ணன் இருக்காரு, தம்பி இருக்காரு, மாமா இருக்காரு, மச்சான் இருக்காரு, ஜமாத் தலைவர் இருக்காரு, அஜர்த் இருக்காரு, பாத்துருவாங்க. இந்த ஒரு பயத்தினாலதான் ஒரு மனுஷன் என்ன செய்யறான், நல்லவனா இருக்கிறான். இங்க உள்ள ஒருத்தனை பம்பாயில கொண்டு விட்டுவாங்கன்னு பாப்போம், அம்புடி செஞ்சுட்டு வந்துருவான். ஏன்? பம்பாயில உங்க வாப்பா இல்ல, பம்பாயில உங்க அண்ணன் இல்ல, பம்பாயில உங்க தம்பி இல்ல, மாமா இல்ல, மச்சான் இல்ல, தெரிஞ்சவன் இல்ல. அப்ப தெரிஞ்சவர்கள் இல்லாத ஒரு இடத்துக்கு ஒருத்தன் போனான்னு சொன்னா அவன் என்ன செய்ய மாட்டான், இங்க இருக்கிற மாதிரி கரெக்டா இருக்க மாட்டான். குடிக்க கூட போவான். ஏன் குடிச்சா யாருக்கு தெரிய போகுது? இங்க குடிச்சா வீட்டுல தெரிஞ்சு போயிடும், அங்க குடிச்சா ஒருத்தருக்கும் தெரியாது. அப்ப ஒரு மனிதனுக்கு அவனுடைய அடையாளத்தை மக்கள் பார்த்து விடுவார்கள் என்கிற பயம்தான் அவனை ஒரு அளவுக்கு நல்லவனாக வாழ வைக்கிறது. சொந்த ஊர்ல நல்லவனா இருக்கிறவன்லாம் வெளியூர்ல போய் கெட்டு நாசமா போறதுக்கு என்ன காரணம்? சொந்த ஊர்ல எல்லாம் தெரிஞ்சவன், அவனுக்கு பயந்துகிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு இவன் செய்ய மாட்டேங்கிறான். வெளியூருக்கு போனா எவன்னு தெரியாது. அப்ப நம்மளை பார்த்தா, நம்ம குடிக்கிறத பார்த்தா கூட இவனை உன்னிப்பா கவனிப்பானா, இன்னாருடையமோ இன்னாருன்னு சொல்ல, அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். அந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கிறதுங்க. இப்ப இப்ப பெண்கள் வந்து முகத்தை மூடிக்கிட்டு போறாங்க. மூடுனால என்னவாயிடுச்சு, அவங்க யாருன்னு தெரியல. யாருன்னு தெரியலன்னு சொன்னா, நான் ஒரு பொம்பளை நாம முகத்தை மூடி கூட்டிட்டு போறேன்னு வைங்க, நீங்க என்ன நினைப்பீங்க? அவர் பொண்டாட்டி கூட்டிட்டு போறான்னு நினைப்பீங்க. அவர் பொண்டாட்டி இருக்க மாட்டானா? இருக்கலாம்ல. நான் ஒரு பொண்டாட்டி கூட்டிட்டு போறேன்னு சொன்னா அவ மனைவியா இருந்தால் அது வந்து யாராச்சும் ஒரு ஆள் பார்த்துருவாங்க. மூடி போனா என்ன செய்வீங்க? ஓஹோ, மனைவியோட போயிட்டு இருக்காரு. அப்ப ஒரு பெண் வந்து யாரோட போனாலும் அது என்னவாக என்ன நினைச்சுக்கிறோம் நம்ம, புருஷனோட போறான்னு நினைப்போம்ல. இந்த நினைப்பு இதை மூடிக்கொண்டு தப்பு செய்ய தூண்டுமா தூண்டாதா?
நமக்கு நாமே அந்த வேலியை முகத்தை மறைச்சோம் என்று சொன்னால் நம்மளை வழி கெடுக்குமா கெடுக்காதா? கண்டிப்பா கெடுக்கும். இன்னும் சொல்ல போனால் நீங்க ஈசிஆர் ஈசிஆர் கிழக்கு கடற்கரை சாலை இருக்குது இல்லையா, சென்னையிலிருந்து அந்த எம்ஜிஎம் வரைக்கும் நீங்க எடுத்துக்கிறீங்க. அந்த சாலையில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு டூ வீலர்ல இந்த ஞாயிற்றுக்கிழமை வரும்போது பார்த்துட்டே வந்தோம். டூ வீலர்ல பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் அந்த கள்ளக்காதல் கேஸா ஓடும். டூ வீலர்ல போயிட்டே இருக்கும். போன எல்லாம் மூஞ்ச மறைச்சிட்டு தான் போகுது. முஸ்லீம் அல்ல, வணங்குதா? முஸ்லீம் அல்ல, முஸ்லீம் அல்லாத கேஸ என்ன பண்ணுதுன்னா இதை பூரா கட்டிக்கிட்டு துணியை வச்சு ஒரு மாதிரியா கட்டிக்கிட்டு இப்படி போட்டுட்டு எதுக்கு எதுக்கு எவனா மாமா வந்துரும், மச்சான் வந்துரும், அண்ணன் வந்து தம்பி பார்த்துட்டா என்ன பண்றது, இப்படி யாருன்னு தெரியாம போனா இந்த மாதிரி எல்லாம் அவர்கள் கெட்டு அழிந்து நாசமா போவதற்கு இந்த முகத்தை மறைப்பது என்னவா இருக்கிறது, துணை செய்கிறது. அதே மாதிரி வந்து இந்த பேருந்து நிலையங்கள்ல எல்லாம் போய் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விபச்சாரி விபச்சாரிகள்னு சில பேர் இருப்பாங்க, இதை தொழிலா பண்ணக்கூடியவங்க. அவங்களெல்லாம் இப்ப என்ன பண்றாங்க தெரியுமா, முகத்தை மறை, ஏன்னா போலீஸ்காரன் வந்து சந்தேகத்துல புடிச்சிட்டு போயிருவான். அதுக்காக என்ன பண்றதுன்னு கேட்டா, இப்ப லேட்டஸ்ட் டெக்னிக் என்னன்னு கேட்டா இந்த மாதிரி முஸ்லீம் மாதிரி புர்கா போட்டு நின்றாள்வோம். முஸ்லீம்கள் அப்படி இருக்க ஒன்னு ரெண்டு இருக்கலாம், பெரும்பாலும் முஸ்லீம் கிடையாது. முஸ்லீம் அல்லாதவங்க இந்த விபச்சார தொழில் பண்ணக்கூடியவங்க நம்ம மூஞ்சி மூடிக்கிட்டு நின்றோம்னு சொன்னா போலீஸ்காரன் வரமாட்டான், முஸ்லீம் அப்படின்னு ஒரு சேஃப்டி கிடைக்கிறது. தப்பான வேலை செய்வதற்கு இது நம்மளே சுத்தமா ஒழிச்சிட்டு வைங்க, இது மாதிரி பயன்படுத்த மாட்டாங்க. நம்மளே அப்படி போட்டு பழகுறதுனால நம்ம கண்ணியமா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அங்க என்ன மாதிரி இருக்கிறது, கேஸ் போகுதுறாங்கிறான், கேசுன்னு பேர் வச்சிருக்கிறான். கேசுனா இது இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய ஆளுகளுக்கு பேரு மெட்ராஸ்ல. அப்ப கேஸ் போகுதுன்னு சொல்றான். அப்ப இந்த கேசுங்கிற பேர் எதுக்குனால வருது? நீங்க வந்து மூடி மூடி காட்டின உடனே அட இது நல்லா இருக்க முஸ்லீம் பொம்பளைன்னு சொல்லி போலீஸ் கிட்ட வரமாட்டானே, இது நம்ம சேஃப்டியா இருக்குதே, போலீஸ்காரன் போனவுடனே ஆம்பளைய கூப்பிடுறது, போலீஸ்காரனை கண்டவனே தொங்க விடுகிறது. இந்த கூத்துகள்லாம் நடக்கு. சினிமா நடிகையில கையுமையுமா பிடிச்சான், கோர்ட்டுக்கு வரும்போது புர்கா போட்டு வர்றாங்க, முகத்தை முடிக்கிட்டு. கோர்ட்டு இந்த புவனேஸ்வரன் ஒருத்தியை கூட்டு வந்தாங்க, இன்னொருத்தியை கூட்டு வந்தாங்க. கோர்ட்டு நிப்பாட்டுறது பார்த்தா நம்ம எல்லாம் தோத்து போயிருவோம். அந்த மாதிரி மூஞ்ச முடிக்கிட்டு என்ன செய்யறா, அந்த மாதிரி வர்றா. இதெல்லாம் வந்து தேவையா? அன்னைக்கு இப்ப ஒரு ரெண்டு மூணு வருஷம் முந்தி என்ன ஆச்சுன்னா, பொம்பளை காலேஜுக்குள்ள ஒரு ஆம்பளை பூந்து போயிட்டான் உள்ள, பொம்பளை மாதிரி புர்கா போட்டு, பொம்பளை மாதிரி புர்கா மாட்டிக்கிட்டு கண்ணு தானே தெரிய போகுது, என்னத்தை கண்டுபிடிக்க போறீங்க? உள்ள போய் பொம்பளைகளுடைய பாத்ரூம் போறது எல்லாத்தையும் போய் பார்த்து நினைஞ்சிருக்கிறான். ஒரு நாள் பூரா இருந்திருக்கான், கண்டுபிடிக்கல. அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தி கால் பெருசா இருக்கு, செருப்பு பெருசா இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிச்சு கடைசியில சந்தேகப்பட்டு பிடிச்சா ஆம்பளை அவன் காலையில இருந்து அங்க இருந்திருக்கான். பொம்பளை ஹாஸ்டல்ல காலையில இருந்து அங்க இருந்தா பொம்பளைங்க அவங்க எவ்வளவு பிரைவசியா இருந்திருப்பாங்க. அது இது மாதிரி எல்லாம் உள்ள நிலைமையெல்லாம் பாக்குறோம். அது மாதிரி தப்பான காரியங்கள் கடத்தல் பண்றவன், இந்த மாதிரியான காரியம் செய்தவன்லாம் இதை பயன்படுத்தி கொண்டு, நம்ம செய்வது இல்ல, இந்த முகத்தை மறைப்பதை பயன்படுத்தி கொண்டு அவன் என்ன செய்யலாம், என்ன வேணாலும் கடத்தலாம். கடத்தும் போது என்ன செய்ய மாட்டான், முஸ்லீம் பொம்பளை போகுது, சும்மா இருந்துருவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள யாரா இருப்பான்? முஸ்லீமாவும் இருக்க மாட்டான், பொம்பளையா இருப்பான், ஆம்பளையா இருப்பான். அந்த மாதிரி எல்லாம் நீங்க பாக்குறத செய்யும் பொழுது இது ரொம்ப டேஞ்சர், சமூகத்துக்கு பெரிய கேடாக இருக்கிறது. ஏன் இப்ப முகத்தை தெரிஞ்சிருப்பா என்ன, அடையாளம் தெரிஞ்சா என்ன, இந்நேரம் அடையாளத்தை காட்டுறது என்ன இருக்குங்கிறேன். இது அடையாளத்துக்கு மறைக்கிறீங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்லாத பேணுதல் உங்களுக்கு என்னத்துக்குன்னு? அல்லாஹ்வும் ரசூலும் பேணுதலுக்கு தேவைன்னா கட்டளை போட்டிருப்பாங்க, மூஞ்ச மூடுன்னு சொல்லி. மூஞ்ச மூடுன்னு ஒரு கட்டளை இல்லை, ஏன் தேவையில்லாம நீங்க பண்றீங்க? அதனால அந்த முகத்தை மறைத்தல் மாதிரி ஒரு சமூக கேடு எதுவுமே கிடையாது. அதனால பல பாவங்களுக்கு நம்ம தள்ளிவிடும். நம்ம பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்களா, ஸ்ட்ரிக்டா கண்டிப்பா கட்டளை இடணும். ஏன் நீங்க உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஒரு நாளைக்கு எஸ்ஐடி ஒரு காலேஜ் இருக்குது சென்னையில, மகளிர் காலேஜ், அதை வந்து பாருங்க. வாசல்ல வந்தீங்கன்னா எல்லாம் அப்படி போட்டு போட்டுக்கிட்டு ஒரு பைக்லையும் அதுலயும் பின்னாடி பின்னாடி ஏறி போற காட்சியெல்லாம் பார்க்கலாம். ஏன் யாருன்னு தெரியாதுல்ல, யாருன்னு தெரியல என்பது முகத்தை மூடிட்டு போனா தொலைச்சிருவேன்னு என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு எச்சரிக்கை பண்ணணுமே தவிர நீங்க அதான் பேணுதல் நினைச்சு என்ன செய்றீங்க, நல்லா கட்டி விட்டு போடுறீங்களா? அது நல்லா இருக்கிற பிள்ளைகளையும் கருத்து நாசமாக்கணும், வணங்குதா? அதனால அந்த முகத்தை வந்து மூடுதல் என்பது வந்து மார்க்கத்திலும் இல்லாத ஒன்று, சமூகத்துக்கும் ஒரு கேவலத்தையும் சீரழிவையும் ஏற்படுத்தக்கூடியது. அதனால அந்த முகத்தை மூடுற கலாச்சாரத்தை நம்ம என்ன செய்யணும், கம்ப்ளீட்டா ஒழிச்சிடணும். அது ஒரு காலத்தில் நன்மை தராது.
الله.